بسم الله الرحمن الرحيم.
ஒரு மனிதன் என்ன செய்யறான் அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து கொண்டு மனிதர்களிடத்தில் யாசகம் கேட்பதற்காக வேண்டி ஒரு வீட்டு வாசல்ல போய் நிற்கிறான். அம்மா தாயே, என்னுடைய குழந்தைகள் வந்து பசியால வாடுது, உணவு இருந்தா கொடுங்க அப்படின்ட்டு. அப்ப அந்த வீட்டில இருந்து ஒருத்தர் வெளியாகி என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரையும் பார்க்கிறாரு, அவருடைய குழந்தைகளையும் பார்க்கிறாரு. பார்த்துட்டு சொல்றாரு, ஏன்பா உனக்கு வந்து நீ வாழ்றதுக்கே வழிவகை இல்லை, உனக்கு இந்த குழந்தைகள் எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் ஒரு கேடா, ஏன் அதையும் நீ அந்த பிள்ளைகளை பெத்து நீ கஷ்டப்படுத்துற அப்படின்னு கேட்கிறாரு. கேட்டுட்டு அவரு இந்த மனிதர், யாசகம் கேட்டு போன மனிதர் வந்து என்ன செய்யறாரு, ரொம்ப மனசு நொந்து போய் போயிடுறாரு. நான் எதுக்கு இந்த உதாரணத்தை சொல்றேன் அப்படின்னா, இதே மாதிரி பல மனிதர்கள் புலம்புவதை நாம கேட்கிறோம். அல்லாஹ் எதற்காக என்னைய படைக்கணும், நான் படைக்கணும்னு கேட்டேனா? என்னை இந்த உலகத்துல படைச்சு இவ்வளவு கஷ்டப்பட வச்சு நான் இந்த வாழ்க்கையை நான் விரும்பவே இல்லை, அந்த வாழ்க்கையை கேட்கவே இல்லையே, எதற்கு அல்லாஹ் என்னைய படைக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடிய மனிதர்கள் சர்வசாதாரணமாக நாம் அந்த உலகத்துல பார்க்கிறோம். அப்ப பெருமை மிக்கவர்களே, இப்படிப்பட்ட இந்த மனிதன் போன்றுதான் அல்லாஹ்வும் நம்மை படைத்தானா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இல்ல. நாம அல்லாஹ்வை பத்தி விளங்காம இருக்கோம். அல்லாஹ் சொல்றான், வமா மின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. நாம் இந்த உலகத்தில் இந்த பூமியில் படைக்கப்பட்ட எல்லா ஹல்குகளுக்கும், எல்லா உணை எல்லா படைப்பினங்களுக்கும் பொறுப்பு என் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. அந்த பொறுப்பை நான் கடமையாக்கி கொண்டேன், எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப ஏன் நம்ம வந்து பெரும்பாலான மக்கள் கஷ்டப்படுறதை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, அதற்கு குற்றம் வந்து நம்ம மேலதான் இருக்கே தவிர அல்லாஹ் மேல இல்லை. அது எப்படிங்கிறத நம்ம இந்த இதுல பார்க்கிறோம். பெருமை மிக்கவர்களே, ஒரு மனிதன், ஒரு பெற்றோர் தாயும் தந்தையும் சேர்ந்து எதற்காக தன்னுடைய வாழ்க்கையில் குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள் என்று சொன்னால், தன்னுடைய வயோதிகமான காலத்தில் இந்த குழந்தைகள் நம்மை வைத்து காப்பாற்றுங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில தான் அவங்க வந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க. அப்ப எத்தனையோ வருஷம் கழிச்சு இந்த குழந்தை நம்மை பாதுகாக்கும் காப்பாற்றுங்கிற எண்ணத்துல பிறந்த வயது முதல் அதுக்கு இந்த உலகத்தை படித்து கொடுத்து இந்த உலகத்தை பற்றிய அறிவு வந்து தானாக இந்த உலகத்தில் வெளியே சென்று சம்பாதிக்கிற வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு என்ன செய்யறாங்க, அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. ஆனா அப்படி ஒரு தேவையை எதிர்பார்த்து குழந்தைகளை வளர்த்தும் சில குழந்தைகள் என்ன செய்யும் அப்படின்னா, பெற்றோர்களை விட்டுட்டு தனியா விட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. அப்ப இந்த பெற்றோர்கள் இந்த குழந்தைக்கு வந்து சின்ன வயது முதல் இவர்களை பாதுகாத்து பேணி உணவளித்து வளர்த்து வந்தது காரணம் என்னங்கிறத நாம பார்க்க முடியுது. ஆனா இந்த பெற்றோர்கள் தான் உனக்கு உணவு கொடுத்தார்களா அப்படின்னா, பெற்றோர்கள் மூலமாக அல்லாஹ் உணவு உனக்கு உணவு கொடுத்தான் அப்படிங்கிறத நம்ம விளங்கணும். இதை எப்பயிலிருந்து எந்த கட்டத்திலிருந்து பார்த்தா நம்மளுக்கு புரியும் அப்படின்னா, ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய கருவுல சுமந்து பத்து மாசம் சுமந்து அதை பெற்றெடுக்கும் வரை, இப்ப எட்டு மணிக்கு வந்து அந்த குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கிறீங்களேன், ஒரு ஏழு ஐம்பத்தி அஞ்சுக்கு அந்த தாயினுடைய மார்புல பால் சுரக்குமா அப்படின்னா சுரக்காது. ஆனா அந்த குழந்தை பிறந்த உடனே எட்டு மணிக்கு பிறக்குது அப்படின்னா எட்டு அஞ்சுக்கு என்ன செய்யும், அந்த தாயினுடைய மார்புல பால் சுரக்க ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த இடத்தில் எதையுமே உணவாக உண்ண முடியாத நமக்கு அந்த பாலை உணவாக ஆக்கி அதை சுரக்க வைத்து கொடுத்தது யார்? அந்த இடத்துல நமக்கு பசிக்குதுன்னு சொல்லவும் தெரியாது, பசிக்குது சாப்பாடு வேணும் தாங்கன்னு கேட்கவும் தெரியாது, நாம யாருன்னே நமக்கே தெரியாது. அப்படிப்பட்ட வயதில் கூட உன்னுடைய தேவை என்ன என்பதை உணர்ந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நீ பிறக்கும் வரை சுரக்காத அந்த பாலை பிறந்த உடனே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த மார்பில் சுரக்க வைத்து தருகிறானே, இது தன்னுடைய தாய் தகப்பன் தன்னால செய்து கொண்டதா, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா செய்து தந்ததா?
இப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு மனிதன் பிறக்குவதற்கு முன்னாலே அவனுக்குள்ள ரிசுக்குகளை எழுதி முடித்து விட்டோம் என்று சொல்றான். அப்ப இப்படி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எப்படி ஒரு பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தை இந்த உலகம் தெரிந்து இந்த உலகத்தில் வெளியே சென்று பொருளாதாரம் தேடும் வரைக்கும் அதை வளர்த்தெடுப்பது நம்ம பொறுப்பு தான் அப்படின்னு நினைச்சு வளர்க்குறாங்களோ, இதே மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு நோக்கத்திற்காக தான் இந்த உணவுகளை நமக்கு ஏற்பாடு செஞ்சு தர்றான். தாய் தந்தையர்கள் உனக்கு உணவு செய்து கொடுத்தார்கள் என்பது முதல்லையா, அல்லாஹ் அதற்கு முன்னாடியே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உனக்கு உணவை ரெடி செய்து தந்தான் என்பது முதல்லையா அப்படின்னு பார்த்தா, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தான் உனக்கு அந்த நேரத்திற்கு என்ன வகையான உணவு தேவையோ அதை தயார் செய்து கொடுத்தான். அப்ப இந்த மாதிரி தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்து உள்ள ஒரு பொருளை இந்த உலகத்தில் வேறு எவரும் கொடுத்து விட முடியுமா அப்படின்னா முடியாது. எல்லாருமே எல்லா டாக்டருமே சொல்லுவாங்க, தாய்ப்பால்ல உள்ள சக்தி எதுலையுமே கிடைக்காது அப்படின்னு. அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு தேவையை உணர்ந்து அதற்கு தகுதியான உணவை ஏற்பாடு செஞ்சு தர்றான். அப்ப இப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு நம் வாழ்க்கை முழுவதும் எந்த நேரத்தில் எதை கொடுக்கணும், எந்த உணவு கொடுக்கணும், எப்படி நம்மளை நடத்தணுங்கிறது அல்லாஹ்விற்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். அப்ப இந்த தாய் தாப்பா வந்து ஒரு எதிர்பார்ப்பை வச்சு அந்த குழந்தைய வளர்க்குற மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன செய்யறான் அப்படின்னா, இந்த குழந்தை எதுவாக இருந்தாலும் இது பிறந்து இறக்கும் வரைக்கும் என்னிடத்திலேயே எதா இருந்தாலும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சுதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த எதிர்பார்ப்போட தான் இந்த குழந்தைக்கு இந்த உலக அறிவு வள-, வளர்ந்து இந்த உலகத்தில் வெளியே சென்று தனக்குரிய ரிசுக்கை தேடும் வயசு வரைக்கும் அந்த குழந்தையினுடைய தாய் தகப்பன் மூலமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன செய்யறான் அப்படின்னா, இந்த குழந்தைக்குள்ள உரிய உணவை கொடுக்கிறான். அப்ப என்னைக்கு இவன் அறிவு பெற்று இந்த உலகத்தை படித்து அறிந்து இந்த உலகத்தில் வெளியே சென்று தன்னுடைய ரிசுக்கை தேடணுங்கிற அந்த எண்ணம் வந்து வெளியாகிறானோ அது வரைக்கும் இவனுக்கு தன்னுடைய குடும்பத்துல என்ன செய்து எந்த விதமான சிரமமும் இல்லாமல் கஷ்டமும் இல்லாமல் அவனுக்கு உணவு கிடைக்குது. ஆனா என்னைக்கு தன்னுடைய அறிவால் இந்த உலகத்தை நான் தேடப் போகிறேன், தன்னுடைய அறிவால் இந்த உலகத்தை சம்பாதித்து நான் உயரப் போகிறேன்னு சொல்லிட்டு இந்த மனிதன் குடும்பத்தை விட்டு வெளியாகிறானோ அன்று முதல் தான் இவனுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, கஷ்டங்கள் ஸ்டார்ட் ஆகுது.
அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், ஏன்பா நீ பிறந்த உடனே உனக்கு பாலை சுரக்க வைத்து கொடுத்த, இந்தந்த வயதுக்கு என்ன தேவையோ அதை எப்படி கொடுக்கணுமோ அப்படி உன் பெற்றோர்கள் மூலமாக நான் உனக்கு கொடுத்தேன். ஆனா நீ என்ன செஞ்சிருக்கணும், இந்த உலகத்துல என்னதான் நீ அறிவை வளர்த்து கொண்டாலும், இந்த உலகத்தில் என்னதான் கல்வியில் நீ உயர்ந்தாலும் என்னுடைய தொடர்பை கொண்டே நீ அந்த முயற்சிகளை செய்யணும் அப்படிங்கிறத அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஆனா இவ்வளவு காலமா தன்னுடைய பெற்றோர்கள் வளர்த்து நல்லா வளர்ந்த உடனே எப்படி பெற்றோர்களை உதறிவிட்டு ஒரு மனிதன் இந்த உலகத்துல நான் என்ன என்னை கொண்டு நான் வாழ்ந்துக்கிற முடியும்னு நினைச்சு வெளியே புறப்படுறானோ, அதே மாதிரி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தான் நமக்கு இவ்வளவு காலமாக உணவளித்து வளர்த்தான், நம்மை உருவாக்கினானுங்கிறத அறவே யாரும் நினைச்சு பார்க்கறது இல்லை. அப்ப என்னைக்கு இந்த நினைவை விட்டு விட்டு நான் படித்த படிப்பு எனக்கு ரிசுக் அளிக்கும், என்னுடைய அறிவு என்னுடைய திறமை எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையில் உயர்த்தும்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை விலக்கி வைத்து விட்டு யார் தன்னுடைய உலகத்தில் இந்த உலகத்துல தன்னுடைய ரிசுக்கை தேட புறப்படுறானோ அல்லாஹ் வந்து அவனை விட்டுறான். அந்த விட்ட மனிதன் மீண்டும் அல்லாஹ்வை தேடி வரணுங்கிறதுக்காக வேண்டிதான் அல்லாஹ் என்ன செய்யறான்னா பலவிதமான சோதனைகளை கொடுக்கறான். அதை உணர்றவன் தெளிஞ்சு வர்றான், இல்லைன்னா அந்த சோதனையிலையும் அல்லாஹ்வை தான் திட்டுறான். என்னத்துக்கு அல்லாஹ் என்னைய படைக்கணும், நானும் என்னென்னமோ செஞ்சு பார்க்கிறேன், எதுலையுமே என்னால வெளியே வர முடியல, தேற முடியல அப்படின்னு அல்லாஹ்வே அவன் நிந்திக்கிறான். ஆனா அல்லாஹ் எதுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்குறான் அப்படின்னா, ஏன்பா உன்னால எல்லாம் முடியாதுப்பா, என்கிட்ட வா, என்னுடைய தொடர்புக்கு வா, என்கிட்ட கேளு, நான் உனக்கு அந்த காரியங்களை சரியாக்கி தர்றேன் அப்படிங்கிற உணர்த்துறதுக்கு தான் அல்லாஹ் பிடிச்சி இழுக்கிறான். ஆனா இவன் அதை முண்டிக்கிட்டு என்ன செய்யறான், இன்னும் பெரிய சிக்கல்ல போய் விழுறதுக்குள்ள முயற்சியை செய்யறான். பெருமைமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எப்படி உணவளிக்கிறான் அப்படிங்கிறத ஒரு தாய்க்கு வந்து ஒரு பெண் புள்ள இருக்குங்க. உலகத்துல நிறைய தாய்மார்கள் வந்து பெண் பிள்ளையை தான் ரொம்ப நேசிப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அது அவங்களுக்கு சொல்ல தெரியாது. ஆனா உண்மையிலேயே அந்த உணர்வு பூர்வமாக ஏன் அந்த பெண் பிள்ளை அவர்கள் நேசிக்கிறாங்க அப்படின்னா, ஆண் பிள்ளையை விட தன்னுடைய தாய் தந்தை மீது அதிகமான பாசம் வைக்கக்கூடிய பிள்ளைகள் யார் அப்படின்னா பெண் பிள்ளைகள் தான். அதனால என்ன செய்வாங்க, அந்த தாய் தந்தையர்கள் வந்து அந்த பெண் பிள்ளைகள் மேல ரொம்ப முகப்பத்தா அதுக்கு வேண்டிய தேவைகளை எல்லாம் ஒளிச்சு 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 செஞ்சு கொடுப்பாங்க.
காரணம் என்ன அப்படின்னா, உண்மையிலே பார்த்தாலும் அதை கல்யாணம் பண்ணி போனா கூட தன்னுடைய மாமியார் வீட்டுல போய் எங்க உம்மா அப்படி, எங்க அத்தா அப்படி, என் தம்பி அப்படி, அண்ணா அப்படின்னு தன் பிறந்த வீட்டு பெருமையை பேசிதான் அது அங்கே முத முத கொடுமையை அனுபவிக்க ஆரம்பிக்கும். அப்போ ஏதாச்சும் தாய் தாப்பனுக்கு ஒரு பிரச்சனைனா அப்படியே போட்டுட்டு ஒடியாந்துருவாங்க. அப்ப எந்த இடத்திற்கு போனாலும் தன் தாய் தாப்பன் மேல வந்து ஒரு ஏக்கம், ஒரு அன்பு, ஒரு நேசம் இருக்கிறனால அந்த பெண்ணுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் அந்தந்த கட்டத்துக்கு என்னென்ன செய்யணுமோ தன்னுடைய தாய் தாப்பன் மூலமா போய்கிட்டே இருக்கும். இதே மாதிரிதான் ஒரு மனிதன் எந்த நிலையில இருந்தாலும் அல்லாஹ் மீது அன்பு கொண்டு, அவன் மீது நேசம் கொண்டு, அவன் மீது ஏக்கம் கொண்டு அந்த சிந்தனையிலேயே ஒரு மனிதன் இருப்பான் அப்படின்னு சொன்னா, எந்த கட்டத்துல எந்த பிரச்சனைகள் என்ன தேவைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பான். இதை நம்ம விளங்கிக்கிறோம். இன்னொரு ஒரு உதாரணம், ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு குறையாக பிறந்த, குறை உறுப்புகளோடு பிறந்த ஒரு குழந்தை இருக்கு. பெரிய குறைன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன ஒரு குறை. அப்ப இந்த குழந்தைய வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த குழந்தையிடத்திலிருந்து எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க தாய் தாப்பன். காலத்துக்கு அவங்க மரணிக்கிற வரைக்கும் அந்த குழந்தை வந்து அவங்களையே தான் ஒட்டிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு அதை விட்டா, அந்த குழந்தைக்கு தாய் தந்தையரை விட்டா வேற என்ன இல்லை, கதி இல்லை அப்படிங்கிற நிலைமையில இருக்கும். அப்படிங்கிறனால அந்த தாய் தாப்பன் இந்த குழந்தைய வச்சு நம்மளுக்கு எந்த யூஸுமே இல்லைங்கிறனால துரத்தி அடிக்கிறாங்களா? இல்ல, அது ஊனமுற்ற குழந்தை, நம்மளை விட்டா அதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறனால ரொம்ப ஸ்பெஷலான கவனம் செலுத்தி அந்த குழந்தைய கவனிப்பாங்க. இதே ஒரு பெண் பிள்ளையா இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன், வீட்டோட மாப்பிள்ளை பார்ப்பாங்க. அந்த குழந்தையை சுமப்பது மட்டுமல்லாமல் அந்த குழந்தைக்காக தன் வீட்டுக்கு வரக்கூடிய மருமகனையும் என் பிள்ளையாகவே நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் சொல்லி கூப்பிட்டு என்ன செய்வாங்க, வீட்டோட வச்சு அந்த பிள்ளைய சந்தோஷமா வாழ வைப்பாங்க. இதே இது எதுக்கு உதாரணம் அப்படின்னு சொன்னா, பேரன்பு மிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தான் எனக்கு எனக்கு இந்த உலகத்தை பத்தி எதுவும் தெரியாது, இந்த உலகத்துல எப்படி எனக்கு ரிசுக்கு தேடுறதுன்னு தெரியாது, தெரிஞ்சாலும் அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு தேவை எல்லா பொருள்களுக்கும் எல்லா செல்வங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் எல்லா விதமான முழு உலக அண்ட சராசரத்திற்கும் அதிபதியான அல்லாஹுதான் எனக்கு தேவை என்று வேற எந்த பக்கமும் நாட்டம் செலுத்தாம ஒருத்தன் அல்லாஹுவே கெதின்னு கடக்கிறான் அப்படின்னா அவன் தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தியாக்கி தருவான்.
நாதாக்கள், ஞானிகள், வலிமார்கள், இறை நேசர்கள் இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க? எங்க குடும்பத்திலேயே ஒரு வலிமாறு, ஒரு எங்க அம்மாவுடைய பெரியத்தா இருக்காங்க, ஒரு வலி. அவங்க வந்து அல்லாஹ்வை திக்ர் செய்வது மட்டும்தான். அப்படியே காடு மேடா போய் அப்படியே போயிட்டு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வருவாங்க. வீட்டுக்கெல்லாம் பல மாசம் கழிச்சு தான் வருவாங்க. அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு அற்புதத்தை கற்றுக் கொடுத்திருந்தான். என்ன அப்படின்னா, காட்டிலேருந்து ரெண்டு மூலிகை செடிகளை எடுத்துட்டு வருவாங்க, அரைச்சி சாறு எடுப்பாங்க, அதை கொதிக்க வைப்பாங்க, அதுல செம்பு தகடுகளை போடுவாங்க அல்லது செம்பு கம்பிகளை போடுவாங்க. அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு கொஞ்ச நேரத்துல அது தங்கமாக வெளியே வரும். இது வந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவங்களுடைய செலவுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்தது, வேற குடும்பத்துக்கு யாருக்கும் செலவழிக்க கூடாது. அப்ப நீ எனக்கென்று வந்து விட்டாய், இந்த உலகத்தை புறக்கணிச்சுட்டு, இந்த சொந்த பந்தங்களை புறக்கணிச்சுட்டு, இந்த உலக ஆசாபாசங்களை புறக்கணிச்சுட்டு நான் தான் கெதின்னு நீ வந்துட்ட, உனக்கு என்ன வேணுமோ அதை நான் செஞ்சு தரேன். யாருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படி கொடுத்திருக்கான்? முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அற்புதம். அவங்கள தன்னுடைய பெற்றோர்கள் எப்படி வளர்த்தாங்க? முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி சின்ன குழந்தையாக இருக்கும் போதே தன்னுடைய தாய் வேலைக்காக தன்னுடைய ரிசுக்கை தேடுவதற்காக அவர்கள் போகும்போது முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு அலமாரியில வச்சு மூடி வச்சுட்டு அவங்க தன்னுடைய பிள்ளைகிட்ட சொல்லுவாங்க, அப்பா உனக்கு பசிக்கும் போது நீ என்ன செய்ய, அல்லாவிடத்துல ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு அல்லாவிடத்துல நீ உணவு கேளு, உருக்கமாக கேட்டுட்டு நீ என்ன செய்ய, அந்த அலமாரியை போய் திறந்து பாரு, அங்க உணவு வச்சிருப்பான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி டெய்லி இப்படியே சொல்லிட்டு போவாங்க. அதையும் அந்த குழந்தை நம்பியே தன்னுடைய வாழ்க்கைய தொடர்ந்துச்சு. அப்ப ஒரு நாள் தன்னுடைய தாயார் வந்து உணவு வைக்க மறந்துட்டு போயிட்டாங்க. மறந்துட்டு போற பின்னாடி முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி எப்பயும் போல தொழுதுட்டு அல்லாஹ் இடத்துல துவா செஞ்சுட்டு சாப்பாடு இருக்கான்னு போய் பாக்குறாங்க. சாப்பாடு இருக்குது, எடுத்து சாப்பிட்டுட்டாங்க.
அப்ப வெளியில போன தாயாருக்கு மனசு பதறுது, நம்மளுடைய பிள்ளைக்கு இன்னைக்கு சாப்பாடு வைக்காம வந்துட்டோமே, என்ன செஞ்சான்னு தெரியலையா அப்படின்னு சொல்லி பதறி பதறி வேகமா என்ன செய்யறாங்க, வர்றாங்க. வந்து கேக்குறாங்க, ஏம்மா இன்னைக்கு என்ன செஞ்ச சாப்பாடுக்கு? சாப்பிட்டேன், எப்பயும் மாதிரி சாப்பிட்டேன். எங்க இருந்துச்சு சாப்பாடு? என்னம்மா நீங்க தான் சொல்லுவீங்க எப்பயும் அல்லாட்ட கேட்டுட்டு அங்க போய் பாரு இருக்கும் சாப்பிடுன்னு சொல்லுவீங்க, அதே மாதிரிதான் இன்னைக்கு நான் செஞ்சேன், சாப்பாடு இருந்துச்சு சாப்பிட்டேன். அப்ப அந்த தாய்க்கு வந்து அப்படியே அதிர்ச்சி ஆகி போச்சு. அப்படியே உள்ளம் பொங்கி மகிழ்ச்சியால அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ், என் பிள்ளை எப்படி ஆக வேண்டும் என்று நினைத்து அந்த பிள்ளையினுடைய உள்ளத்துல உன்னுடைய நம்பிக்கையை, தக்வாவை, பயபக்தியை நான் உருவாக்கி வளர்த்தேனோ அதற்குள்ள பாக்கியத்தை உன்னிடம் என்னுடைய குழந்தை அடைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்க்கு சுக்குர் செஞ்சாங்க. அப்படி உருவாகியவர்கள் தான் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி நவர் அல்லாஹ் மர்கதவு கத்தஸ் அல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். அவங்க இன்றைக்கு வலிமார்களுக்கு தலைவர்களாக இருக்காங்க. இறை நேசர்களுக்கு அவங்க தான் முதலிடம். அப்ப எப்படி இந்த பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா, நம்மெல்லாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? அல்லாஹ் முதல்ல தரணும், அதுக்கப்புறம் நான் அல்லாஹ்வை நான் வணங்குறேன், எல்லாம் செய்யறேன், அல்லாஹ்க்கு பயப்படுறேன், அல்லாஹ் சொல்ற மாதிரி நடக்கிறேன். இதுதான் நம்ம போடுற கண்டிஷன். ஆனா அங்க எது முதல்ல நடந்துச்சு அப்படின்னா, அல்லாஹ் மீது உள்ள நம்பிக்கை தான் வளர்க்கப்பட்டது. அப்ப எந்த அளவுக்கு நாம் அல்லாஹ்வை நம்பி செயல்படுகிறோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் நமக்கு உறுதுணையாக இருப்பான், நமக்கு பாதுகாப்பாக இருப்பானுங்கிறத நம்ம இந்த சம்பவத்துல பாக்குறோம். அதனால பெருமை மிக்கவர்களை, நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில என்ன செய்யணும் அப்படின்னா, நாம தான் முதல்ல அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டு வரணும். கொண்டு வந்த பின்னாடி தான் அல்லாஹ் நம்மை நெருங்குகிறான். ஃபதுக்குரூனி அதுக்குருக்கும், நீ என்னை நினைத்தால் நான் உங்களை நினைக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஏன்னா ஆல்ரெடி அல்லாஹ்வுக்கு நம்ம சுக்குர் செய்ய வேண்டிய, நன்றி செலுத்த வேண்டிய பாக்கியங்கள் நிறைய கொடுத்துட்டான். நாம அதை உணராம இருக்கிறோம். அதையெல்லாம் கொடுத்தும் நீ என்னை நினைச்சு பார்க்கல அப்படின்னா, நான் மட்டும் நீ நினைச்சுக்கிட்டே ஏப்பா இருக்கணும் அப்படிங்கறது அல்லாஹ்வுடைய கேள்வி. அப்ப நான் உனக்கு இவ்வளவு பெரிய பாக்கியங்களை கொடுத்திருக்கேன், அழகான கண்ணு, காது, நாக்கு, வாய், மூக்கு, மூளை, உடல் உறுப்புகள் எல்லாம் அழகா இயங்கிக்கிட்டு இருக்கு, எந்த விதமான கோளாறுமே இல்லை. இவ்வளவு இதை கொடுத்த எனக்கு நீ நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்க. அதனால நீ என்னைய முதல்ல இதையெல்லாம் நினைச்சு எனக்கு என்னைய நீ நினைச்சு பாரு, எனக்கு நன்றி செலுத்தி எனக்கு சுக்குர் செய்ய, நான் உன்னை நினைக்கிறேன். அப்ப முதல்ல யாரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும் அப்படின்னா நம்ம தான்.
பெருமைமிக்கவர்களே, அல்லாஹ்வுடைய தொடர்பு இல்லாமல், அல்லாஹ்வை எந்த விஷயத்திலும் சம்பந்தப்படுத்தி கொள்ளாமல் இந்த உலகத்துல யாரு தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய ரிசுக்கை தேட ஆரம்பிக்கிறார்களோ அவர்களுக்கு எப்படி ஒரு சின்ன உதாரணம் அப்படின்னா, செலந்தி வலையில போய் ஒரு பூச்சி மாட்டும். அது அறிவுள்ள பூச்சா இருந்தா என்ன செய்யணும் அப்படின்னா, ஆஹா இதுலயே நம்ம வந்து சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி மெதுவா அப்படியே காலை எடுத்து வச்சு அப்படியே அதுல இருந்து நழுகி உருவணுன்னு முயற்சி செஞ்சால் கூட அது ஒரு வேளை என்ன செஞ்சிடலாம், தப்பிச்சு வந்துடலாம். ஆனா அது என்ன செய்யும் அப்படின்னா, மாட்டின கையோட அதுல இருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காண்டி பயங்கரமா கையை காலை அசைக்கும், ரெக்கையை அடிக்கும், எல்லாம் செய்யும். இன்னும் பலமா போய் அதுல சிக்கிரும். இதே மாதிரிதான் பேரன்புமிக்கவர்கள் இந்த உலகம். இந்த உலகத்தை எந்த அளவுக்கு நம்ம தேடி இதுல வந்து ஆர்வமா முயற்சி செய்து இறங்குகிறோமோ அந்த அளவிற்கு இந்த உலக ஆசையில் நாம சிக்கிக் கொள்வோம். அப்ப இந்த ரிசுக்கை தேடுவதற்கு, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு என்ன முயற்சி செய்தாலும் அதில் எந்த விதமான தீங்குகளும் நடந்து விடாமல் இருப்பதற்கு யாரை கொண்டு இதையெல்லாம் அணுகணும் அப்படின்னா அல்லாஹ்வுடைய துணை கொண்டு அணுகணும். எல்லா இடத்துலையும் அல்லாஹ்வை சப்போர்ட்டுக்கு வச்சுக்கிறணும். எல்லா செயல்களிலும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து செய்யணும். இப்படி நடக்கும்போது பாவமான காரியத்தில் நம்மை ஷைத்தான் மூழ்கடிப்பதை விட்டு நாம பாதுகாக்கப்படும். இன்னொன்னு, அதில் எந்த விதமான தீங்குகள், எந்த விதமான ஆபத்துகள் இருந்தாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதிலிருந்து நம்மளை காப்பாற்றுவான். அது ஒரு விஷயம். இன்னொன்னு, அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு எல்லா காரியங்களையும் செய்வதால் அல்லாஹ் அவனுடைய இல்ஹாமியத்தை, அவனுடைய ஞானத்தை நமக்கு கொடுப்பான். இதன் மூலமாக நாம் பெறக்கூடிய பாக்கியம்ங்கிறது அது மிகப்பெரியது. அதனால பேரன்புமிக்கவர்களே, அல்லாஹ் நம்மை படைத்து நம்ம கவனிக்காம விட்டுட்டான்னு நினைக்கிறது மகா பெரிய தப்பு. ஆனா நம்ம தாய் தாப்பன்ட்ட ஒரு விஷயம் ஒரு சின்ன வயசா இருக்கும் போது எதுவும் தேவைன்னா எப்படி நம்ம தாய் தாப்பன்ட்ட கேட்டு அடம் பிடிப்போமோ அதே மாதிரி நம்முடைய மௌத்து வரைக்கும் நாம கேட்டு அடம் பிடிக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா அல்லாஹ்வுடைய சன்னிதானம், அல்லாஹ்விடத்தில்.
அப்படி வாழ்ந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்தவர்கள் தான் வெற்றி பெற்றார்கள், வெற்றி பெறுவார்கள். எப்படி யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிறார்களோ, அமைத்துக் கொள்கிறார்களோ, அவர்கள் அனைவர்களும் இந்த உலகத்திலும் பாதுகாக்கப்படுவார்கள், நாளை மறுமையிலும் பாதுகாக்கப்படுவார்கள். எல்லா இடங்களிலும் அல்லாஹ்வுடைய அன்பையும் நேசத்தையும் பெறுவார்கள்.